ஏன்னா அவனுக்கு 42 இன்ச்சில் டிவி இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, ஐபேட் இருக்குது, ஆப்பிள் ஃபோன் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் வீட்டுக்கு யாராவது வந்தால் வாங்கன்னு கூப்பிட தெரியலையே. பெத்த அப்பனை பார்த்து 3ஆம் கிளாஸ் படிக்கிறவன் கேட்குறான், ஏன் என்னை பெத்தேங்கிறான். அந்த ஆள் பயந்து சொல்கிறாரு, தெரியாமல் நடந்துருச்சு, உள்ளே போடாங்கிறாரு. சார், எங்கள் தெருவில் 2ஆம் கிளாஸ் பையன் தமிழ் பேப்பரில் எழுதியிருக்கான் சார், திமுக துணைன்னு. அந்த வாதியார் கேட்டிருக்காங்க, ஏன்டா இப்படின்னு. திருச்செந்தூர் முருகன் துணைன்னு போட்டேன் அப்படிங்கிறான். எய்த்த வீட்டுக்காரன் அதிமுக காரன் போல, அவன் அதிமுக துணைன்னு போட்டான். என்னடான்னா அருள்மிகு திருச்செந்தூர் முருகன் துணைன்னு நான் போடுவேங்கிறான். இன்னைக்கு பிள்ளைங்க அறிவோட பிறக்கிறாங்க. ஒன்னே ஒன்று சொல்லித்தரேன் உங்கள் பிள்ளைங்க எல்லாருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் இன்னைக்கு ஃபேஸ்புக்கு தெரியுது, ட்விட்டர் தெரியுது, வாட்ஸ்அப் தெரியுது, இன்ஸ்டாகிராம் தெரியுது. அது தெரிஞ்சாலும் வாரியார் சொல்கிறதை இந்த மேடையில் சொல்லிட்டு போகிறேன். எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்தா சார், 6 மணிக்கு வாசலில் விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். இப்படி வீட்டுக்குள்ளே வந்து வாசல் ஃபுல்லாக படி. அவள் உட்காந்துருந்தா, 93 வயசு கிளவி உட்காந்துருந்தா. என்ன பாட்டி செய்கிறேன்னு. ஊசியில் நூல் கோக்குறேன்னா. இந்த ஜென்மத்தில் கோக்க முடியாதுன்னு. ஏண்டான்னா ஊசி கீழே விழுந்து 3/4 மணி நேரம் ஆச்சு, நீ வெறும் நூலையே கோத்துக்கிட்டு இருக்கேன்னு. அப்போ ஊசி எடுத்து கொடுன்னா கொடுத்துட்டேன், நூலை கொடுன்னா கொடுத்துட்டேன், காதை கொடுன்னா. நான் ஆச்சரியமாக ஏன் காதை கொடுத்தேன்? ஏன் லூசு பையில உன் காதை இல்லைடா, ஊசி காதுன்னா. சத்தியமாக எனக்கு அந்த வயசில் தெரியல ஊசிக்கு ஏது பாட்டி காதுன்னு. சின்னமாக ஒரு ஓட்டை இருக்கு பாரு, அதுக்கு பேர் காதுன்னு. அந்த காதுக்குள்ள நூலை விட்டுக்கிட்டு எங்கள் பாட்டி சொன்னா, ஊசியினுடைய காதில் நூல் போனால் சட்டையின் கிழிசல் சரி செய்யும், ஊசியினுடைய காதில் நூல் போனால் சட்டையின் கிழிசல் சரி செய்யும், இறைவன் தந்த காதுகளில் அறநூல்கள் போனால் உன்னுடைய மனக்கிழிசல்கள் சரி செய்யப்படும். நூலை படியுங்கள், சங்கத்தமிழ் நூலை படியுங்கள்னா. டெய்லி 6 மணி ஆச்சுன்னா எங்கள் வீட்டில் விளக்கு போட்டு திருநீர் வச்சு கந்த சஷ்டி கவசம் படிக்கணும், விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லணும். அப்ப நான் உங்கள்கிட்ட என்ன கேட்குறேன், சும்மா நம்ம திருநீர் பூசுறதுனால இல்லை, பூசணும். சுவாமிகிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்கக்கூடாது, உண்மையை பற்றி இழுக்கணும். வாரியார் சாமி எழுதுறாரு, படிச்சாதான் தெரியுங்கிறதுக்கு நான் சொல்றேன்.